Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் சத்குருவும் ஸச்சிஷ்யனும். சத்குரு என்கிறார் போலவே சத்சிஷ்யன் என்றும் உண்டு. பிரம்ம வித்யா உபதேசம் தந்து உபதேச பலனை சிஷ்யன் அனுபவிக்குமாறும் பண்ணுபவரே சத்குரு. அதே போல நல்ல குணம், குறிப்பாக பணிவு, தீக்ஷண்ய புத்தி, ஜிஞ்சாசா என்ற உண்மையான ஞான தாகம் எல்லாம் உள்ளவனே சத்சிஷ்யன். சாஸ்திர சம்பிரதாய வழிமுறைப்படியே போக வேண்டும் என்று இருப்பவன் அவன். இங்கே ஆச்சாரியால் அப்படிப்பட்ட சிஷ்யனை சம்சார சாகரத்திலிருந்து காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டியது ஆச்சாரியனின் கடமை என்கிறார். நியாய பிராப்த சத் சிஷ்யன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் எப்படி சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறதோ அந்த முறைப்படி குருவை வந்தடைகிற உத்தம சிஷ்யன். அவனை அவர் அவித்யா மகோததியிலிருந்து நிஸ்தாரணம் பண்ண வேண்டியது அவருக்கான நியமம் என்கிறார். அவித்யா மகோததி என்றால் அஞ்ஞான பெருங்கடல், பொய் மாய பெருங்கடல் என்று அப்பர் சுவாமிகள் சொன்னது. அதையேதான் சம்சார சாகரம் என்பதும். அதிலிருந்து நிஸ்தாரணம் என்றால் பொது அர்த்தம். காப்பாற்றுவது சாகரத்தை சொல்லி இருப்பதை வைத்து அனலைஸ் பண்ணி அர்த்தம் சொன்னால் அக்கறை சேர்ப்பிப்பது, கரையேற்றுவது, கடை தேற்றுவது என்று அர்த்தம். தார சப்தத்திற்கு அக்கறை சேர்க்கிறதே அர்த்தம். நிஸ்தாரம் அந்த காரியத்தை பரிபூர்த்தியாக முற்றிலும் முழுமையாக செய்வது, அதாவது முக்தி அளிப்பது என்றே அர்த்தம். அந்த மகா பெரிய அனுகிரகத்தை ஜீவனாக பிறப்பெடுத்த ஒருவன் எதற்கு மேலே ஒன்றை பெற முடியாதோ அதை அளிக்கிற அனுகிரகத்தை ஆச்சாரிய நியமமாக ஆச்சாரியால் தெரிவித்திருக்கிறார். சிற்றுயிராக வந்த சிஷ்யனை பேருயிராகவே ஆக்குகிற பரமானுகிரக கடமை. கல்வியினூங்கில்லை சிற்றுயிர் குற்ற துணை என்று கேள்விப்பட்டிருக்கலாம். பொதுவிலே ஜனங்களுக்கு லோக வாழ்க்கையை நல்ல அறிவோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்வதற்கு வழி கற்பித்த முற்கால கல்வி பற்றியே இப்படி சொன்னது. அறிவை வளர்ப்பதே முக்கியமானாலும் பக்தி, ஞானம், கடமை, மற்ற நல்லொழுக்கங்கள் எல்லாமும் நிறைய சொல்லிக் கொடுக்கும் கல்வி முறை அது.
அப்படிப்பட்ட கல்வி இந்த லோக வாழ்க்கையில் சிற்றுயிர் தன்னுடைய சிறுமை நீங்கி பெருமைப்படும்படி வாழ சகாயம் செய்ததாலேயே அதை சிற்றுயிர்க்குற்ற துணை என்றது. பிரம்ம வித்யையோ லோக வாழ்க்கையையே சமாப்தி பண்ணி சிற்றுயிரை பேருயிராக ஆக்கிவிடுவது. அதை சாதிக்க வழி சொல்லி முன் நடத்தி போகிற சத்குரு எத்தனை பெரிய துணையாயிருக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து குருவின் முழு சொத்தும் சீடனுக்கு. யதாவத் சொல்லிக் கொடுப்பது என்பது பற்றி கொஞ்சம் விஸ்தாரம் பண்ணணும். அப்பா முழு சொத்தையும் பிள்ளைக்கு எழுதி வைக்கிற மாதிரி ஆச்சாரியன் தனக்கு தெரிந்த வித்யை முழுவதையும் சிஷ்யனுக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் இந்த யதாவத். இரண்டு பிள்ளை இருந்துவிட்டால் அப்பா ஒவ்வொருத்தனுக்கும் முழு சொத்து எழுதி வைக்க முடியாது. ஆனால் குருவோ எத்தனை சிஷ்யால் இருந்தாலும் ஒவ்வொருத்தனுக்கும் பூரணமாக வித்யாபியாசம் பண்ணி வைக்க முடியும். இது வித்யையின் அறிவின் விசேஷம். எத்தனை பங்கு போட்டாலும் குறையாத ஸ்ரீ அது. சிஷ்யனிடம் பரம பிரேமையும் அவனுக்கு வழிகாட்டணும் என்பதில் முழு ஈடுபாடும் தனக்கு தெரிந்த வித்யை தன்னோடு போகாமல் நாலு பேரிடம் பிரகாசிக்க வேண்டும் என்பதாக அந்த வித்யையிடமே பக்தி பிரேமைகளும் இருந்தாலொழிய இப்படி பூரணமாக கற்றுக் கொடுக்க முடியாது. இக்காலத்தில் அபூர்வமாகத்தான் அப்படி பார்க்க முடிகிறது. அடியோடு இல்லாமல் போய்விடவில்லை என்று இன்றைக்கு பல துறைகளில் பெரியவர்களாக இருக்கப்பட்டவர்கள் தங்கள் ஆசிரியர்மார்களை பற்றி சொல்வதிலிருந்து தெரிகிறது. என்னிடம் பல இளவயசுக்காரர்கள் தீசிஸ் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அவர்கள் சொல்வதிலிருந்து தற்காலத்திலும் அப்படி பூர்ணமாக அநேக ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதாக தெரிகிறது. ஆனாலும் நேர்மாறாக கம்ப்ளைண்ட்களும் கேட்கிறேன். ஆனால் உபனிஷத்துக்களை பார்த்தால் ஏதோ ரொம்ப ஸ்வல்பமான விளக்கு தவிர அக்காலத்தில் அத்தனை ஆச்சாரியர்களுமே தாங்கள் கற்றறிந்த வித்யையை பூர்ணமாக சிஷ்யர்களுக்கு உபதேசித்தார்கள் என்று தெரிகிறது. அத்தனை கர்வியாக இருந்த ஸ்வேதகேதுவே அப்பாக்காரர் கேட்ட சமாச்சாரம் தனக்கு தெரியவில்லை என்கிற போது தன்னுடைய குருமார் அதை உபதேசிக்கவில்லை என்று சொல்லி கூடவே அவளுக்கும் விஷயம் தெரியாது போலே இருக்கு, தெரிஞ்சிருந்தா எனக்கு ஏன் சொல்லித்தராம இருந்திருக்க போறா என்று சொல்கிறான். அதொன்றே போதும். அந்த சந்தர்ப்பத்தில் அப்படிப்பட்ட ஒரு பாத்திரம் இப்படி ஒன்று சொன்னது விசேஷம்.
பிரச்சனோபனிஷத்திலிருந்து கொஞ்சம் முன்னே சொன்னேன். அதன் முடிவிலே சிஷ்யர்கள் ஆச்சாரியரை பார்த்து, அவித்யையின் அக்கறையில் எங்களை சேர்த்த நீங்கள்னா எங்கள் அப்பா என்று வருவதாக சொன்னேன். ஆரம்பத்தை இப்போது சொல்கிறேன். ஆறு பேர் சிஷ்யர்களாக புறப்படுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தாங்களே குருஸ்தானம் வகிக்கும் யோகியதை பெற்றவர்கள். சுகேசர், சத்யகாமர், கார்க்கியர், கௌசல்யர், பார்க்கவர், கபந்தி என்றிப்படி ஆறு பேர். அவர்களுக்கும் பிரம்ம வித்யையில் இன்னும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருந்தன. தெரிந்து கொள்ளணும் என்று ஆசைப்பட்டார்கள். அதற்காக ஆறு பேரும் பகவந்தர் என்று உபனிஷத் சிறப்பித்து சொல்லும் மகர்ஷி பிப்பிலாதரை ஆச்சாரியராக வரித்து உபகாரமாக, அதாவது குரு காணிக்கையாக சமித்தை எடுத்துக்கொண்டு அவரிடம் போனார்கள். சமித்து என்றால் வெறும் சுள்ளிதான், ஹோமத்திலே போட உபயோகமாகிற சுள்ளி. வெறும் சுள்ளி என்று நான் சொன்னதையே பெரிய தட்சணையாக அந்த கால ரிஷி குருமார் நினைத்தார்கள். அத்தனை எளிமை. அதிலேயே வஸ்துவை விட வஸ்துவை தருகிறவரின் மனோபாவத்தை மதிக்க தெரிந்த பண்பும். இது யோகியதையுள்ள சிஷ்யர்கள் என்றால் தட்சிணையை பொருட்படுத்தாமல் வித்யை போதிக்கிறதை காட்டுகிறது. இதன் தொடர்ச்சியாகவே இன்னொன்றும், அதாவது யோகியதை போதாதவன் என்றால் அவன் எத்தனை பெரிசான தட்சிணை கொடுக்கிறான் என்றாலும் அவனை சிஷ்யனாக எடுத்துக்கொள்வதில்லை என்றே அந்த குருமார்கள் இருந்திருக்கிறார்கள். சமுத்திரம் சூழ்ந்த பூமி பூராவையும் தட்சிணையாக தரக்கூடியவனாயிருந்தாலும் யோகியதை போதாதவன் என்றால் அவனுக்கு உபதேசிக்கப்படாது என்றே மதுவித்யை உபதேசிக்கும் ரிஷி சொல்லி இருக்கிறார். ஆச்சாரியாலும் இதை நினைப்பில் கொண்டு தம்முடைய உபதேச சாகஸ்ரீ ஆரம்பத்தில் சமுத்திரம் சூழ்ந்த லோகம் பூராவையும் அதிலுள்ள பூர்ணமான செல்வங்களோடு குருவுக்கு தந்தாலும் அவர் தருகிற உபதேசமோ அதற்கும் பெரிதானது என்று சாஸ்திரம் சொல்கிறது. இந்த விஷயம் இருக்கட்டும். சுகேஷர் முதலான ஆறு பேர் சமித்தை எடுத்துக்கொண்டு பிப்பலாதரிடம் போனார்கள். பெரியவர்களாக இருக்கப்பட்ட ஆறு பேர் தங்களுடைய வித்யா ஞானம் பூர்த்தியாகவில்லை என்று ஒருத்தருக்கொருத்தர் மனசு விட்டு சொல்லிக்கொண்டு சிஷ்யர்களாக புறப்பட்டார்கள் என்பதிலிருந்து அவர்களுடைய வினய மனப்பான்மையும் வித்யாதாகமும் தெரிகிறது. வித்யா வினய சம்பன்ன என்று சேர்த்து சேர்த்தே நம்முடைய மரபில் சொன்னது நடைமுறையிலேயே நடந்த சமாச்சாரம்தான் என்று தெரிகிறது. அது இருக்கட்டும். பிப்பலாதருக்கு பிரம்ம வித்யை பூர்த்தியாக தெரியும் என்று இவர்களுக்கு தெரிந்ததாலேயே அவரிடம் உபதேசம் பெறுவதற்கு புறப்பட்டது. அப்போது இவர்கள் அவர் பூர்த்தியாக அறிந்ததை தங்களுக்கும் பூர்த்தியாக சொல்லிக் கொடுப்பார் என்று தங்களுக்குள் சொல்லிக்கொண்டே புறப்பட்டதாக வருகிறது.
தத் என்கிற பிரம்மத்தை பற்றி சர்வமும் அவர் நமக்கு சொல்லுவார் என்று அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். அப்படியே அவரிடம் போக அவர் இன்னும் ஒரு வருஷம் கட்டுப்பாட்டோடு தபஸ் பண்ணிக்கொண்டு முறைப்படி ஸ்ரத்தையோடு இங்கே இருங்கோ, அப்புறம் கேட்க வேண்டியதையெல்லாம் உங்கள் இஷ்டம் போல் கேட்டுக்கோங்கோ, நீங்கள் கேட்பது எனக்கு தெரிந்திருந்தால் தெரிஞ்ச மட்டில் முழுக்க சர்வமும் சொல்லித்தரேன் என்கிறார். ஒரு குருவானவர் தாம் அறிந்த சர்வமும் சிஷ்யனுக்கு போதிக்காமல் விடமாட்டார் என்பதற்கே இதை சொல்ல வந்தேன். ரொம்ப அழுத்தமாக ஒன்று ஞாபகம் வருகிறது. ஜனகருக்கு யாக்ஞவல்கியர் அநேக உபதேசங்கள் கொடுத்து கொண்டு போகிறார். ஒவ்வொரு உபதேசத்தையும் கேட்டவுடன் ஜனகருக்கு சந்தோஷம் பொங்கி கொண்டு வருகிறது. இதோ ஆயிரம் பசு ஆணை மாதிரி காளையோடு கூட தருகிறேன் என்கிறார். ஆனால் யாக்ஞவல்கியர் பூர்த்தியாக உபதேசம் கொடுக்காமல் தட்சிணை வாங்கி கொள்ளக்கூடாதென்று என் அப்பா தீர்மானம் என்று பிதாவுக்கு பெருமை கொடுத்து சொல்லி தேடி வருகிற சம்பாவனையை நிராகரிக்கிறார். சிஷ்யன் என்ன தட்சிணை தருகிறான் என்பதை விட தாம் முழுக்க சொல்லிக் கொடுக்கணும் என்பதைத்தான் குரு முக்கியமாக நினைத்தார் என்று இங்கே தெரிகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.